ஆமாம்.
பணியாளர் ஏஐடிசி சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் நெல்லை நெப்போலியன். நாங்கள் சென்ற 14/7/2025 அன்று மாவட்ட ஆட்சியாளரிடம் குறைதீர்ப்பு மனுவில் டிஎம்ஐ பற்றி குறைபாடுகளை அவர் அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறத எடுத்துரைத்தோம். ஆனால் அந்த மனு வந்து கலால் பிரிவுக்கு வந்து பரிந்துரைத்தாங்க. கலால் பிரிவு அதை பற்றி ஒன்றும் சட்டம் பண்ணாமல் இருந்துட்டாங்க. ஆனால் யார் மேலே நாங்கள் குற்றம் சுமத்தினோமோ, எந்த டிஎம் மீது குற்றம் சுமத்தினோமோ அவரே நீதிபதியாக இருந்து நீதி கூறியிருக்கிறார். நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் நிரூபிக்கப்படலை, விசாரணையே இல்லை, பிறகு எப்படி நிரூபிக்கப்படலை, எப்படி இதாகும், நிராகரிக்கப்படும் அந்த மனு? இதை எதிர்த்து தான் நாங்கள் இன்றைக்கி மறுபடியும் கலாலை பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி கலாலை பார்த்து கொடுக்குறோம். இதுக்கு சரியான தீர்வு இல்லைன்றா நாங்கள் தர்ணா போராட்டம், கடையடைப்பு போராட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன இப்போ
கடைகளில் திடீர்னு ஆட்கள் வந்து குறைஞ்சிட்டான் அல்லது ஒரு ஆட்கள் இறந்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்துக்காக ஒரு சூப்பர்வைசரை வந்து போடுவது இயல்பு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் போடலாம். ஆனால் ஏகப்பட்ட கடையில் சூப்பர்வைசர் சும்மா இருக்காங்க. அவங்கள சீனியாரிட்டி முறைப்படி அந்த கடையில் நீங்கள் போடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இது நியாயமான கோரிக்கைகள் தான். இது யாரும் நிராந்தரம் பண்ண முடியாது, நிராகரிக்க முடியாது. ஆகவே இந்த கடையில் சீனியாரிட்டி முறைப்படி கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன நினைக்காங்கன்னா, யார் வசூல் பண்ணி கொடுக்குற புரோக்கராக சூப்பர்வைசர் இருக்காங்களோ அவங்கள அந்த கடையில் நியமித்து வசூல் வாங்குறாங்க. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு, ஆணித்தரமான குற்றச்சாட்டு.
எவ்வளோ அமௌண்ட் சார் ஒரு கடைக்கு?
ஒரு
நான் அவரை பார்க்க.
கடைக்கு எவ்வளோ வாங்குவாங்க?
மொத்த மதிப்பு அள்ளி.
ஒரு 5000 ரூபா கிட்ட வாங்குறாங்க. மாமூல் மாதம் வாங்குறாங்க ஒரு கடைக்கு.
ஒரு கடைக்கா?
எத்தனை கடை இருக்குது மாவட்டத்தில்?
சேல்ஸை பொறுத்து சேல்ஸை கணக்கு போடுறாங்க. போட்டு அதன் அடிப்படையில் அவங்க வாங்குறாங்க. தொழிலாளிக்கு ஒரு நிரந்தரமான நல்ல முடிவே இல்லை. இப்போ பிஓஎஸ்ன்னு கொண்டு வராங்க, எண்ட் டு எண்டுன்னு கொண்டு வராங்க. இதனால் ஒர்க்லோடு அதிகம். இதில் வேறு இவங்கள வேற ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு தூக்கி போட்டு, ஏன் சூப்பர்வைசர் தான் இருக்காங்கல்ல, அந்த சூப்பர்வைசரை போட்டு செய்ய வேண்டியதானே, ரெண்டாவது சூப்பர்வைசரை போட்டு. இதைத்தான் நாங்கள் கேட்கமையா. ஊடகங்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இதுக்கு முழு